ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வெத்தலை செடியை நம்ம வீட்டில் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? வெத்தலை கொடி, செடியில் கொடி வெத்தலை பார்த்தீங்களா இவ்வளோ அருமையாக வளர்ந்துருக்கு. நல்லா பெருசாக வச்சுருக்குங்க வெத்தலை. யார் யாரெல்லாம் வெத்தலை செடி வச்சுருக்கீங்க, யார் யார் வெத்தலை கொடி பார்த்துருக்கீங்க சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ துளிர் வந்திருக்கு பார்த்தீங்களா? நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வெத்தலை கன்று வாங்கிட்டு வந்து நட்டு நல்லா பெரிய கொடியாக்குங்க. கடைங்கள்லேயும் சேல் பண்ண முடியும், வாங்கிக்கிறாங்க. நல்ல வெத்தலைங்க, சூப்பராக நல்லா பெருசு பெருசாக. மண்ணை நல்லா கூட்டி தண்ணி இருக்கிற இடமா பார்த்து வைங்க. தண்ணி ரொம்ப ஜாஸ்தியாகவும் இருக்கக்கூடாது. பார்த்தீங்களா, நம்ம சொட்டு நீர் பழுப்புலாம் வச்சு போட்டிருக்கோம். அதனால தான் தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கணுங்க. இந்த மாதிரி ஈரம் தெரியுதா? இந்த மாதிரி ஈரம் இருந்துக்கிட்டே இருக்கணும், நசுப்பு இருந்துக்கிட்டே இருக்கணும். பாருங்க, கை கழுவு தண்ணிலாம் அதுக்கு இங்கே வந்துக்கிட்டே இருக்குது. பாருங்க, தென்னை மரம் குட்டியாக வச்சுருக்கோம். தென்னங்கன்று வெத்தலை எவ்வளோ உத்தரம் வச்சுருக்கு பாருங்க. நல்லா இருக்குல்ல? பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடிக்கடி வரும். நானும் அடிக்கடி போடுறேன். வாழை மரம், அந்தாண்ட பலா மரம் இருக்குது நம்ம வீட்டில். இங்கே வந்துட்டு விதை போட்டிருக்குங்க, கத்திரிக்காய் விதை செடி நாற்று விட்டுருக்கு. நல்லா இருக்குல்ல? நாற்று கொஞ்சம் பெருசாகிட்ட பிறகு நம்ம எடுத்து நடணும். அதுக்கு இடம் ரெடி பண்ணணுங்க.
இது என்ன கன்றுன்னு கண்டுபிடிங்க. கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக தான் இருக்குது. எல்லாம் சுற்றிகிட்டு இருக்கு. எல்லாம் லெமன் செடி தாங்க. கொய்யா செடி நம்மள்ட்ட நிறைய கொய்யா செடி, அதுவும் விதவிதமான ஹைட்டு, வேரியண்ட்டான ரகம் இருக்குது. மாற்றி மாற்றி. இன்னும் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பூந்தோட்டமே வச்சுருக்கோம். நம்மளுடைய பார்க்க அழகாக இருக்குல்ல. எல்லாத்தையும் வெட்டிட்டாங்க. நிறைய புதக்காடாக அப்படி ரொம்ப அடர்த்தியாக இருந்ததால் அவ்வளோ காய் பெருக்க மாட்டேங்குது. அதனால் எல்லாத்தையும் வெட்டிட்டு ஒன்று ரெண்டு மட்டும் விட்டு வச்சுருக்கோம். சொன்னல கொய்யா கன்று வித்தியாச வித்தியாசமான ஹைட்டில் இருக்குங்க நம்மள்ட்ட. இது இன்னும் அதை விட ஹைட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். புட்டுங்கிறதே கஷ்டமாக இருக்குங்க. கடப்பாரை வச்சு தான் நோண்டி எடுக்கணும். வாழை மரம், இது ஒரு பெரிய மரம் இருக்கா, அது சைட்லேருந்து வளருதில்ல. இதில் ஒரு சிலது ஒன்று மட்டும் விட்டுட்டு மீதியெல்லாம் கட் பண்ணிடணுங்க. அப்போ தான் வந்துட்டு வைக்கிற வாழை மரமும் நல்லாயிருக்கும். இதுவும் பெருத்து வந்து கரெக்டாக கொலை பெரிய கொலையாக வைக்கும். பாருங்க, பூந்தோட்டம் உருவாக்கலான்னு ஒரு ஐடியா. மல்லிப்பூ இன்னும் வைக்கல, இப்போ தான் நட்டுருக்கோம். தண்ணி போயிட்டே இருக்குல்ல. நம்ம போர் போட்டிருக்கோம், அது முக்கியமான விஷயம். இல்லைன்னா தண்ணி பத்தாதுங்க. தண்ணி எடுத்துங்க விடுவோம், வேஸ்ட்டாக போயிட்டுருக்கு. அந்த செடிக்கு போட்டிருக்கோம். இது பார்த்தீங்களா, இது என்ன செடின்னு தெரியுதா உங்களுக்கு? நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இது வந்து காட்டு நெல்லிங்க. இது நம்ம வாங்கின்னு வந்தது. இது நடாமல் ரொம்ப நாளாக அப்படியே இருந்து சாவை பார்த்துச்சுங்க. இப்போ எடுத்து நட்டு எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு பாருங்கள். நல்ல விஷயம்.
நிறைய செடி வச்சுருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செடி நடுங்க. இது என்ன தெரியுதா? இது என்ன செடி தெரியுதா? பக்கத்தில் இருக்கிறது கொய்யா செடி ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நம்மள்ட்ட அப்படியே பிடுங்கிட்டு அப்படியே எடுத்துகிட்டு போய் வைக்கலாம். இது சீத்தாப்பழி செடிங்க. பார்த்தீங்களா? நம்மளோட இன்னொரு பூந்தோட்டத்தோட அடுத்த பார்ட். இந்த ரெட் கலரில் கோழி கொண்ட செடின்னு சொல்லுவாங்க. கோழி கொண்ட பூச்செடி. ஏன்னா கோழி சேவல் கொண்ட மாதிரி இருக்கும். இது ரெண்டும் இதெல்லாம் இது இந்த மாதிரி இருக்கிறது வேறு செடிங்க. பூ வந்து ரெட் கலரில் வைக்கும். இது எல்லோ கலர் செடி. ஆனால் செடி பார்க்க இலைலாம் பார்க்க ஒரே மாதிரி தான் இருக்கும். தெரியுதா? அப்படியே லைனாக போகுதுங்க. அப்படியே இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரோஸ் செடியெலாம் இருக்குது. இது வேப்பங்கன்றுங்க. எடுத்து வேறு இடத்துல ஏன்னா நல்ல இடத்துல நட்டால் நல்ல பெரிய மரமாக வளருங்க, நல்லாயிருக்கும். ரோஸ் செடி பார்த்தீங்களா? ஒரு ரெண்டு ரெண்டு தக்காளி செடி தான் இருக்குது. ஏன்னா தக்காளி நாட்டு தக்காளியே நம்மக்கிட்ட வர்றதில்லை போலங்க. எந்த தக்காளி எடுத்து விதை போட்டாலும் வாய்ப்பே இல்லை, வளரவே மாட்டேங்குது. ஏன்னா இப்போ வர்றது எதுவுமே நாட்டு தக்காளி கிடையாது, ஹைப்ரிடுங்க. விதையே வரமாட்டேங்குது. விதையில் போட்டாலும் தக்காளியே நல்ல தக்காளி, நல்லா முத்தின தக்காளி எடுத்து போட்டால் கூட வளர்றதில்ல. நம்ம யூஸ் பண்ணுற எதுவுமே இப்போ நல்லது இல்லைங்க. ஃபுல்லாக கெமிக்கல்ஸ், not for organic எதுவுமே. பார்த்தீங்களா? இந்த புதுசாக வந்திருக்க துளிர்லாம் இப்போ வளர்ந்தது. இப்போ தான் செடியே வாங்கினது. நல்லா ஹைட்டாக வந்திருக்குங்க. தெரியுதா? இங்கேருந்து வளர்ந்துருக்கு பாருங்கள். செடி நல்லா வந்திருக்கு. பன்னிக்கரும்பு பொங்கல் அன்னைக்கு தந்தது, நட்டாங்க, உடனே வளர்ந்துடுச்சு. நைஸுங்க, குட். நல்ல விஷயம் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோன்றப்போ நல்லாயிருக்கு. ஃபீல் குட்டாக இருக்குது, அழகாக இருக்குல்ல. இப்போ அந்த மாதிரி இருக்கிற எல்லாமே இந்த மாதிரி கலரில், காப்பி கலரில் வந்திருக்கு இல்லையா? இது எல்லாமே புது துளிர், துளிரோ தளிரோ ஏதோ ஒன்றுங்க, நல்லா இருக்குதுல்ல. இதெல்லாம் மிளகா செடி லைனாக வச்சுருக்கோம் வரப்பு மேலே.
மக்காச்சோளம் பார்த்தீங்களா, ஹைட் ஹைட்டாக நடுவில். இன்னும் முத்தலைங்க. என்னப்பா முத்துன செடி இன்னும் எடுக்காமல் பிக்காமல் வச்சுருக்கீங்கன்ட்டு கேட்கலாம். ஆனால் இன்னும் அது எதுவுமே முத்தலை. இன்னும் பெருக்கும், இன்னும் நல்லா பெருசாக வைக்குங்க. நான் போய் அது மாதிரி நல்லா பெருசாக இருக்குதே வச்சிட்ருக்கோன்னு போய் பார்த்தா வாய்ப்பில்லை சார்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. உள்ளே ஒன்றுமே இல்லைங்க. இன்னும் பெருசாக ஆகும்னு நினைக்கிறேன். நம்ம அதிர்ஷ்டம். வெத்தலை செடி, கொடி, சாரி கொடி. சரிங்க, இந்த வீடியோ அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். டாட்டா.